வடமராட்சி மாம்பழத்தின் கோலத்தை பாருங்கப்பா. லதாங்கி நல்லா பேக்காட்டுப்பட்டுட்டேன், ஏமாற்றப்பட்டுட்டேன். அதால் நீங்கள் மாம்பழம் வாங்க கணக்கு 1 கிலோ அப்படி வாங்குறேன்டா மாம்பழத்தை வெட்டி ஒன்றையாவது பாருங்க. ஏன்னு சொன்னால் வெளியில் மாம்பழம் கிலோ நல்ல பெரிய மாம்பழம் 1 கிலோ 700 800 விற்கிறாங்க. சின்ன குட்டி மாம்பழம் 500 விற்கிறாங்க. அப்படி வாங்கியிருக்கலாம். லதாங்கி தூக்கில் போய் தேவையில்லாமல் 3.75 கிலோ மாம்பழம் 1750 ரூபா பாலப்பழம் மாதிரி கொடுத்துட்டு வாங்கினது. ஆனால் ஒரு பயனும் இல்லை. எல்லா பழமுமே இப்படித்தான், எல்லா பழமுமே புளிப்பு. இனி யாரை பிடிப்பது? அதால் நீங்கள் மாம்பழம் வாங்கிக்க ஒரு மாம்பழத்தை வெட்டி பார்த்து சாப்பிட்டுட்டு வாங்குங்க. இப்படி தொகையாக வாங்குற நீங்கள். நான் நினைக்கிறேன் இது கழிவான பழத்தை தந்தாரோ இல்லை ஒரு பெட்டியில் இருந்த பழம் எல்லாம் அப்படித்தானோ தெரியா. இது புரிம்ப ஒரு பேக்குக்கு இருந்த பழத்தை தான் எனக்கு 3.75 கிலோ. அதுவும் எத்தனையோ பேர் போராட வாங்கின பழம். தங்களுக்கு தாங்க தாங்கன்ட்டு அவர் 600 ரூபா சொல்லி அப்புறம் 500 ரூபா போட்டது. 1750 ரூபாவும் வேஸ்ட். அதால் பழ வகை வாங்கிக்க நீங்கள் கொஞ்சம் புளிப்பாயிருங்க. லதாங்கிக்கு ஏதோ இந்த வாரம் கொஞ்சம் செலவு வேரம் போல் இருக்குது. வரவுக்கு மிஞ்சின செலவு விரயச்சனியும் தானே. அதால் இந்த மாதம் கொஞ்சம் வீண் செலவுகள் வந்துட்டுது. பரவாயில்லை, இது அவை ஏதோ நல்லா இருக்கட்டும். மாம்பழம் உற்பத்தியாளரும் விற்பனையாளரும் என்னால் நல்லா இருக்கட்டும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் புளிப்பாயிருங்க. இங்கே பாருங்க, இது அப்படி தான் எல்லா பழமும். 3.75 கிலோ பழமும் இப்படி 1750 ரூபா வேஸ்ட். Thank you.